அன்பு நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இதில் பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று உங்களுக்கு உறவினர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு மிகப்பெரிய திருப்தியை ஏற்படுத்தும். திட்டமிட்ட காரியத்தில் இன்று மாற்றமான சூழல் உண்டாகும். புதிய நபர்களின் சந்திப்பு இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். வருமான வாய்ப்பு மேம்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இன்று கைகூடி வரும். உத்தியோகத்தில் பாராட்டு மழை உங்களுக்கு இன்று கிடைக்கும். வியாபாரம் நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் சாதகமாக உங்களுக்கு அமையும். நிம்மதி நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று திருப்தியான நாளாக இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்வாய்ப்பு மேம்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சாதகமான நாளாக இருக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.